ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. பரதநிதியின் முகம் இயல்பாக இருந்தது. அவன் முகத்தில் எந்த உணர்ச்சியையும் காட்டலை. ஆனால் மனதிற்குள் பிரமோத்தை அட்டி வெளுத்து வாங்கினான். என்ன திமிர் இருந்தால் என் மனைவியை இப்படி நாலு பேர் முன்னாடி பேசுவான்? எல்லாம் பண திமிர், வேற என்ன? நோகாமல் பணம் கிடைக்குதே அந்த கொழுப்பு. இவளும் இப்படியா தத்தி மாதிரி இருப்பாள்? இவள் அம்மா அப்பா இருவரும் மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டவர்கள். அவர்களுக்கு போய் இப்படி ஒரு பெண்ணா என்றுதான் நினைத்தான். இதுவரை செல்விகாவை பற்றி அவனுக்கு எதுவுமே தெரியாது. எப்படி தெரியும்? இருவரும் ஒருவரோடு ஒருவர் பேசி பழகினால்தானே. அவன் இரவு பதினோரு மணிக்கு வருவான். புது மணமக்கள். அவர்கள் தேடல் உடலோடு முடிந்துவிட தூங்கினால் காலை எழுந்து ஃபேக்டரிக்கு ஓடிவிடுவான். இதில் அவள் படிப்பு பற்றியோ திறமை பற்றியோ அவனுக்கு தெரியாது. பிரமோத் நாலு பேர் நடுவே அவளுக்கு ஒன்றுமே தெரியாது என்று மட்டம் தட்டிய போதுதான் இவளுக்கு ஒன்றுமே தெரியாதா, என்ன படிச்சிருக்கா இவள் என்று நினைத்தான். ஆனால் ஆயிரம் நினைவுகள் மனதிற்குள் இருந்தாலும் வெளியே அவன் முகம் இயல்பாக இருந்தது. வக்கீல் ஆடிட்டர் இருவரும், நீங்கள் ரெண்டு பேரும் படித்து பாருங்க, ஏதாவது சந்தேகம் வந்தால் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்கள் விருப்பப்படி பிறகு நல்ல நாள் பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் வைத்து கொள்ளலாம் என்றார்கள். பிறகு மருதவேல் பரசுகன் இருவரிடமும் முறையாக விடைபெற்று சென்றார்கள். அவர்கள் சென்றதும் பிரமோத் தாத்தா பரசுகன் இருவரையும் பார்த்து ஏதோ சண்டை போட வாயை திறக்க முந்தி கொண்ட பரதநிதி, தாத்தா மாமா நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்ல, அதுக்குள்ளே வா என்று செல்வி வாயை விட அவளை முறைத்தவன், கிளம்பு செல்வி, மாப்பிள்ளைக்கு வேலை இருக்குமே, கிளம்பு என்றார் பரசுகன். பிறகு பெரியவர்களிடம் விடைபெற்று கிளம்பினார்கள். சில்விகா அந்த ஃபைலை சோஃபாவிலேயே வைத்துவிட்டு கிளம்ப அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் பின்னே போன தூவிகா பரதநிதி டூவீலரை எடுக்கும் முன் வந்தவள், சாரி பரதநிதி, அவர் அப்படி பேசியதற்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் என்றாள். சேச்சே வேண்டாம் அண்ணி, சொந்தம் என்றாலே நல்லது கெட்டது எல்லாம் தான் இருக்கும் என்றான். நீங்கள் ரெண்டு கம்பெனி பற்றி நல்லா தரோவாக அனலைஸ் பண்ணி முடிவு எடுங்க. எனக்கு ரெண்டு கம்பெனியை பற்றியும் நன்றாக தெரியும். நீங்கள் மெயின் ஆஃபீஸோட நீங்கள் மெயின் ஆஃபீஸ் போய் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வாங்கி கொள்ளுங்கள். நிதானமாக யோசித்து முடிவு செய்யுங்க. எனக்கு எது என்றாலும் பிரச்சனை இல்லை என்றாள். பரவாயில்லை, பிறகு பேசலாம் என்று பரதநிதி சொல்லிவிட்டான். தூவிகா உள்ளே போய்விட பரதநிதி வண்டியை கிளப்ப சில்விகா பின்னாடி அமர்ந்தாள். சற்று தூரத்தில் ஒரு பள்ளத்தில் ஏறி இறங்கும்போது சில்விகா பயந்து போய் அவனை கட்டிக்கொள்ள, தள்ளி உட்கார்டி என்றான் இறுகிய குரலில். பயமா இருக்கு என்றாள். சைடில் உள்ள கம்பியை பிடிச்சுக்க, எல்லாத்துக்கும் பயந்தா என்ன அர்த்தம் என்று அவன் உரும சில்விகா பயந்து போனாள். வரும்போது இருவருக்குள்ளும் இருந்த அந்த நெருக்கம் இப்போது இல்லை. இப்போது ஒரு முறை வரும்போதே ஒரு முறை சொல்லிவிட்டான். என்னதான் நாம புருஷன் பொண்டாட்டி என்றாலும் நடு ரோட்டில் கட்டி அணைத்தபடி போவது எனக்கு பிடிக்காது. சீக்கிரம் பைக்கில் உட்கார பழகிக்க என்றான். ஆனால் அப்போது அவன் சொன்ன விதம் வேற, இப்ப சொல்லும் விதமே வேறே என்று தெரிந்தாலும் அவள் பயத்தில் அவன் சட்டையை பிடித்தபடிதான் இருந்தாள். எதற்காக இவருக்கு இப்படி கோபம் வருது என்று அவளுக்கு புரியலை. வீட்டிற்கு வந்தபோது வீட்டில் அனைவரும் இருந்தார்கள். மகனின் முகம் நன்றாக இல்லை என்பதை பார்த்த உமையால் மகனுக்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சில்விகாவிற்கும் கொடுத்தவர், என்னப்பா என்ன ஆச்சு என்று கேட்க பிரமோத் நக்கல் அடித்ததை சொன்னான். உண்மையைத்தானே சொல்லியிருக்காரு என்று ஆதன்யா சொல்லவும் பரதநிதிக்கு கோபம் வந்தது. இவளை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, எனக்கு தான் தெரியலையா என்று நினைத்தான். அண்ணா, நீ கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட், உங்க மனைவியோ லாஸ்ட் பெஞ்சு ஸ்டூடெண்ட், நல்ல பொருத்தம் இல்லையா என்று அவள் நக்கலடிக்க, வாய மூடு ஆதன்யா என்று பவன் அதட்டினான். பவளம் மகளை முறைத்தார். அவளை ஏன்பா முறைக்கிறீங்க? சொந்த அத்தை மகன் இப்படி நாலு பேர் முன்னாடி கேட்கிறான் என்றால் இவ லட்சணம் அப்படி இருக்கு என்றான். செல்விகாவிற்கு அழுகை பொங்கியது. இதற்குத்தான் இவன் கோபமாக இருந்தானா? அவனை முறைத்தவள் அவர் அங்கே நக்கல் அடித்ததற்கும் இங்கே உங்க தங்கை நக்கல் அடித்ததற்கும் என்ன வித்தியாசம்? அவர் மேல் அவர் மேல் மட்டும் கோபமா இருக்கீங்க, உங்க தங்கை மேலேயும் கோபம் வரணுமே. நீங்களும் என்னை நாலு பேர் முன்னாடி தான் அவமானப்படுத்துறீங்க. அவர் ஏதோ ஒரு கோபத்தில் என்னை நக்கலடித்தார். எனக்கு என்ன தேவையோ அதற்கு தகுதி அறிவு அதற்கு தகுந்த தகுதி அறிவு எனக்கு இருக்கு. உங்கள் கோல்டு மெடல் அறிவு எனக்கு தேவையில்லை என்றவள் அழுது கொண்டே தன் அறைக்கு சென்று விட்டாள். மருமகள் சொன்ன மாதிரி அங்கே நடந்ததை எதற்காக இங்கே சொன்னாய்? உன் மனைவியுடைய கௌரவம் உன் கையில் தான் இருக்கு என்று மகனை ஒரு வார்த்தை என்றாலும் நறுக்குன்னு கேட்டுவிட்டு மகளிடம் இனிமேல் அண்ணியை பற்றி தேவையில்லாமல் பேசினால் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் என்று உரிமை விட்டு போனார் பவளம். வரதநிதிக்கு பிரமோத் மேல் இருந்த கோபத்தை மனைவி கிட்ட காட்டிவிட்டான். உமையாள் வழக்கம்போல் அமைதியாக இருந்து விட்டார். அவருக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் பெறுமதியான சொத்து கம்பெனி பற்றி தெரியாது. ஆனால் சொந்த ஊரில் உள்ள அந்த மிகப்பெரிய பங்களாதான் மகனுக்கு சொந்தம் என்றது ரொம்ப நிறைவாக இருந்தது. நாளை எனக்கு பிறகு என் மகள்கள் பிறந்த வீடு என்று அண்ணன் வீட்டிற்கு குடும்பத்தோடு வந்து தங்க அந்த பெரிய பங்களா இருக்கு என்றுதான் நிம்மதியானார். வரதநிதி எழுந்து கம்பெனிக்கு போய்விட்டான். ஆதன்யா மெல்ல சமையல் அறைக்கு சென்று, என்னம்மா அமைதியா இருக்கீங்க என்று கேட்க, அப்புறம் உன்னை போல தேவையில்லாததை வாய்விட சொல்றியா? உண்மையை தாமா சொன்னேன். அவங்களுக்கு படிக்க விருப்பம் இல்லாம தான் சின்ன வயதிலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. விடுடி, அவ இப்படி இருக்கிறது தான் நல்லது. ரொம்ப அறிவாளியா இருந்தா அவளும் தொழில் செய்கிறேன் என்று போய்விடுவாள். ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாது. இருந்தா உரசிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். வரதாவிற்கு பொறுமை இல்லை. இவ அசம்பந்தம், நீ ஏண்டி அவளை பத்தி பேசுற என்று கண்டித்தார். உமையாளுக்கு தெரியலை, இதே மகளால் தான் மகனும் மருமகளும் பிரிய போகிறார்கள் என்று. காலம்தானே காலம்தானே திரையிட்டு இருக்கிறது. சில்விகா மெத்தையில் படுத்து அழுது கொண்டு இருந்தாள். பிரமோத் நக்கல் அடித்ததை கூட அவள் அதிகம் பெருசுபடுத்தலை. ஆனால் வரதநிதி அதை அவன் வீட்டில் சொல்லி அவன் தங்கை நக்கல் அடித்ததுதான் கோபமும் அழுகையுமாக வந்தது. இவருக்கு அறிவாளியான மனைவிதான் வேண்டும் என்றால் இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணி இருக்க வேண்டியது தானே. ஜாதகம் பார்த்து பொது பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி இருக்க கூடாது. அங்கே பிரமோத் மருதவேலிடமும் பரசுகனிடமும் சண்டை போட்டான். நீங்க என்ன ஏமாத்துறீங்க என்று கோபப்பட்டான். அவன் அப்பாவின் நண்பர் அவனிடம், பிரமோத், உன்னை எதுக்கு அவங்க ஏமாற்றணும்? இப்பவும் எஸ்ஏ குரூப்பில் சரிபாதி உன் மனைவிக்குத்தான். அப்படி இருக்க எதற்காக ஏமாற்றணும்? நானும் உன் அப்பாவும் தான் சாட்சி கையெழுத்து போட்டு இருக்கிறோம். எங்களை நம்பலை என்றால் நீ தாராளமாக கோர்ட்டுக்கு போய் உண்மையை தெரிந்து கொள் என்றவர் விடைபெற்று கிளம்பினார். மருதவேல் பரசுகன் இருவரும் அவனை கண்டுகொள்ளாமல் போய்விட்டார்கள். அருந்ததிதான் அவன் அருகே வந்தவர், அன்னைக்கு நீ பேசினதை கேட்டபோதே நான் உயிரோட செத்து போனேன். இருந்தும் என்னோட பூர்வீக சொத்துக்களை உனக்கு கொடுக்க ஒரே காரணம் எங்க ரத்தமும் உடம் உன் உடம்புல ஓடுது. என் மகளை உன் அப்பா கடைசி வரை ஏமாற்றினார். அது தெரிந்தும் உன்னை நம்பி என் பேத்தியை கட்டி கொடுத்தேன். பாரு, என் முட்டாள்தனத்தால் என் பேத்தி தான் தடுமாறுகிறாள் என்றார். நோ நோ பாட்டி, எனக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அவர் கேஸ் போட்டு தெளிவாகி வரட்டும். அதுவரை அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவரும் இங்கே இருக்கக்கூடாது. என் தாத்தா அப்பாவை நம்பாத யாரும் அவங்க வீட்டில் இருக்க வேண்டாம், இருக்கக்கூடாது.
தூவி, என்ன பேச்சு இது? இவன் உன் புருஷன். அவனை வீட்டை விட்டு போகச் சொல்லலாமா? என்ன பேச்சு இது என்று பாட்டி அதட்ட, பாட்டி, இவர் ஒரு பணப்பேய். இவரை பற்றி தெரிந்த பிறகும் நான் டைவோர்ஸ் பண்ணாமல் இருக்க ஒரே காரணம் என் மகள்தான். அவள் அப்பா இல்லாத பெண்ணா வளர வேண்டாம் என்றுதான் அமைதியா இருக்கேன். இவரை கல்யாணம் பண்ணினதால் எனக்கு கிடைத்தது எனக்கு என்ன கிடைத்தது? சொல்லப்போனால் என் அம்மா என்னை பயிற்சி கொடுத்து ஆளாக்கி என் கையில் கொடுத்த கம்பெனியை இவரால் தான் நான் கைவிட வேண்டியதாக இருக்கு. எஸ்எஸ் குரூப் அம்மாவின் ராஜ்யம். நான் இப்பத்தான் அத் அத்தனையும் கற்று தேர்ந்து தொழிலில் ஜெயிக்க ஆரம்பித்தேன். இதோ இவரோட பேராசையால் தான் நான் அந்த எஸ்எஸ் குரூப்பை சில்விகா கிட்ட கொடுக்க போகிறேன். ஏன்னா இவர் எஸ்ஏ குரூப்பின் மீது இவர் எஸ்ஏ குரூப்பின் மீது தான் கேஸ் போட முடியும். உண்மைதான் ஜெயிக்கும் என்றாலும் அப்பாவும் தாத்தாவும் வளர்த்த தொழில். எப்படியும் இந்த விஷயம் வெளியே பரவும். நம்ம கம்பெனியோடைய டெப் ரெப்புடேஷன் பாதிக்கப்படும். நம்ம தொழிலையும் பாதிக்கும். பாவம் வரதநிதி, அவருக்கு இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் அந்த கம்பெனி பொறுப்பை கொடுக்கக்கூடாது. கஷ்டமோ நஷ்டமோ இவரால் தானே வந்தது. அதை நானே ஏற்றுக்கொள்கிறேன். நான்கு வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த என்னால் என் புருஷனை பற்றி பெருமையாக சொல்லிக்க முடியலை. ஆனால் நேற்று திருமணமான சில்விகா சொல்றா, என் கணவர் என்னை எனக்காகவே கல்யாணம் பண்ணி கொண்டார் என்று. உண்மைதானே? அவங்க நம்ம பணத்துக்காக வரலை, நம்ம குடும்பத்திற்காகத்தான் வந்தாங்க. ஆனால் நம்ம குடும்பத்தில் பிறந்த இவர் இப்படி இவ்வளவு மட்டமாக இருப்பார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றவள், மிஸ்டர் பிரமோத், நீங்கள் இப்பவே வீட்டை விட்டு போங்க என்றாள்.